shopping போயிட்டு வந்தீங்க போல.
ஆ ஆமாப்பா.
வீட்டில் என்ன மாமா பண்றது, போர் அடிக்குது அதான்.
ஏன்டா ஏன் உருன்னு இருக்க?
உன் கூட shopping வரேன்னு ஆசை கட்டிட்டு இப்படி என்னை ஏமாத்தினா.
சரிடா, சர்ஜரி வந்துச்சு, அவ என்ன பண்ணுவா?
இவ்வளோ நேரமா சாயந்தரமே ஆயிடுச்சு, இருட்டி அடிச்சு பாரு.
சரிடா வருவா, இருடா.
வரட்டும், இன்னைக்கு உண்டு பண்றேனா இல்லையான்னு பாரு.
ஏன்டா ஏன்?
காலையிலேயே சொன்ன நானும் கூட வரேன், நீ பேச்சு கேட்கவே இல்லை.
அட்டே.
சும்மா பேசாத, உன் ஆளும் கூடவே தானே இருக்கு. 24 மணி நேரம் நீ கூடவே இருக்க. ஒரு நாள் தனியா இருந்து பாரு மேன், அப்ப தெரியும்.
சாரிடா மாப்பிள்ள.
டேய் ஏன்டா ஏன் இவ்வளோ கோவம்?
உனக்கு பனிஷ்மெண்ட் தரேன், நாளைக்கு நீ ஆளை பார்க்கவும் கூட பேசக்கூடாது, இருப்பியா?
ஐயோ அதெல்லாம் என்னால முடியாதுப்பா, நான் பழகிட்டேன் இப்படி.
டீம் மாத்துறேன், உங்களை பிரிக்கிறேன் ஒரு மாசம். உன்னை வேற ஊருக்கு போடுறேன் பாரு, கொஞ்ச நாள் நீ வேற ஊர்ல இரு.
இப்படிலாம் பண்றாதடா.
ச்சே, பொம்பளை புள்ள உன்னை பிரிப்பானா அவனை பிரிப்பேன்.
டேய் நீ அவ தங்கச்சி முடியாது முடியாது.
அவனை இரு, அப்பதான் உனக்கு தெரியும் அந்த வலி.
சரிடா வலிதான் வலிதான், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ஆமாண்டா, இந்த மாதிரி விபரீத வேலைலாம் பண்ணிடாதடா, வேண்டாம்டா. நீ நைட்ல உன் பொண்டாட்டிய கூட விட மாட்டேன். முடியாது முடியாது, நான் தனியாலாம் இருக்க மாட்டேன்.
தெரியுது இல்ல? அப்ப எனக்கு மட்டும் வலிச்சா மட்டும் சும்மா எனக்கு இது பண்றீங்க, இப்போ வந்தோடனே அப்போ திரும்பிடுவீங்க.
சரி உனக்கே சப்போர்ட் பண்றேன், அவளை திட்டுறேன் திட்டுறேன்.
திட்டுவீங்களே.
கூட திட்டுறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு இந்த தண்டனை கொடுத்துறாத.
பாக்குறேன், அப்புறம் சொல்றேன்.
நான் எல்லாரையும் பிளாக்மெயில் பண்ணியே வாய் அடைச்சிடடா.
என்ன உங்க தோஸ்தை விட்டு எல்லாம் கிளம்பிட்டீங்க? நாங்க விட்டோம்.
அவதான் ஏதோ ஆபரேஷன்ல மாட்டிக்கிட்டா.
மண்டேல இருந்து காலேஜ் போகும்போது இன்னும் என்ன ஆப்ரேஷன் இருக்கு? உன் கூட இருக்கிறது அந்த ஆப்ரேஷன் பெட்டர்னு தோணிருக்கும். அதான் எத்தனை வாட்டி தான் சொல்றது, உன் டிபார்ட்மெண்ட் மட்டும் ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு கேட்டா தானே.
இவங்க முன்னாடி கடுக்கடுன்னு இருக்காத.
ஓ அவ்வளோ இருக்கு. காலையில இருந்து ஆசை கட்டி விருப்பேத்திட்டு வா ஒன்னா ட்ரெஸ் எடுக்கலாம்னு ஏதாவது கேட்டாளா?
அவ வந்து இந்த உடனே இவ்வளவு பீஸ்ஃபுல்லா எடுத்துருக்க முடியாது. இப்போ உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தல்ல, அவ வந்து இருந்தா உன் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருப்பா.
அது என்னவோ சரிதான், இருந்தாலும் அவன் இருந்திருக்கலாம்.
உனக்கு என்ன ஆசையா இருக்கோ அதெல்லாம் எடுத்தல்ல அவளுக்காக.
அது எடுத்தந்தான்.
அப்புறம் என்ன, நாளைக்கு சண்டே தானே, அது நீயே பிடிச்சி வச்சுக்கோ.
ம், அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டே இருந்துருவா.
ஆமா, உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க தெரியாது, இல்லை உனக்கு எதுவும் பண்ண தெரியாதா என்ன?
சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு ஓடிடுவாள்.
அதை நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம், அவளை நம்ம ரூம்லயே பூட்டிக்கலாம், போதுமா?
நிச்சயமா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
வழி பள்ளினா என்ன பிரிச்சிருவியே?
அப்ப அந்த பயம் இருக்கு.
இருக்கு மாப்பிள்ள இருக்கு. அம்மா நாளைக்கு என்ன சமையல்?
எங்களை கேட்டா உன் தங்கச்சி தான் முடிவு பண்ணணும்.
நாளைக்கு எனக்கு வேலை இருக்கு, அது என் தங்கச்சி தான் ஹெல்ப் பண்ண போறேன் எனக்கு.
என்னடா விளையாடுறியா?
ஊருக்கு லீவ் போட்டதுனால நிறைய பெண்டிங் ஆயிடுச்சுமா, அது எக்ஸல் ஒர்க் மாதிரி, எனக்கு அவ ஹெல்ப் பண்ணிடுவாமா. ப்ளீஸ்மா நாளைக்கு ஒரு நாள் அவளை விட்டுருங்கம்மா, நீங்க தான் சமைங்கம்மா.
சரிடா நாங்க சமைக்கிறோம், ஒத்துக்க மாட்டாளே. நாங்க பாத்துக்கிறோம் அத்தனை. நிஜமா எனக்கும் அவன் ஹெல்ப் பண்ணணும்.
எனக்கு புரியல, உங்க வேலையில என்ன அவ ஹெல்ப் பண்ணணும்?
இல்ல மாமா, இவனுக்கு உடம்பு சரியில்லாதது, டூர் போனது, அப்பெல்லாம் வேலையே செய்யலல்ல. ஆனா அப்பவும் இவன் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே தான் வச்சிருந்தான், லீவ் தரல. ஏன்னா லீவ் தர முடியாது, அதனால இப்போ அந்த வேலைலாம் சப்மிட் பண்ணணும் செவ்வாய்க்கிழமைக்குள்ள. அதுதான் மற்ற வேலை நாங்கள் பார்த்துருவோம். எக்ஸல் வேலை மட்டும் இப்போ கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு, அதுதான் நிறைய இருக்கு எனக்கு அவளுக்கு அப்படின்ட்டு. அதான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம். கொஞ்சம் வீரா ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்கான், கொஞ்சம் அவள் ஹெல்ப் பண்ணாதான் மாமா சரியா இருக்கும்.
இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பெரிய பிரச்சனை ஆயிடும் மாமா. அப்படி தானே போய் சொன்ன மாதிரி ஆயிடும். வீராக்கும் அது பிரச்சனை ஆயிடும்.
கூட்டா மாட்டுவீங்க.
கிட்டத்தட்ட அங்கிள்.
சரி சரி, அப்புறம் என்னம்மா, வெளியே ஏதாவது பார்த்துக்கலாமா?
ஒன்றும் இல்லை, நான் சமைச்சிடுறேன். சரி, காலைல டிஃபன் நான் பார்த்துக்கிறேன், மதியம் போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். போதுமா?
அது போதும். நாங்களும் சொல்கிறோம், நீங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லுங்க, அப்போ தான் ஒத்துப்பா.
சரிடா, புரிஞ்சுது, நான் சொல்கிறேன்.
நான்வெஜ் இல்லைனாலும் பரவாயில்ல, வெஜ்ஜே கூட சமைச்சிருங்க, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால்
உன் தங்கச்சி சமையல் கட்டுக்குள்ள வரக்கூடாது, அவள் தானே வரமாட்டா. போதுமா?
அவ அது போதுமா, அதாம்மா வேணும்.
ரியா போ.
வேண்டாமா கேட்காத.
உன் தங்கச்சி தான் நான்வெஜ் சமைப்பால, நாங்களும் சமைப்போம், நாங்களே சமைக்கிறோம்.
சரி மம்மி, கஷ்டம் வேணாம்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
என்னடா என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? வந்துட்டாங்களோ?
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
ஒரு கட்டிக்கு போற பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கா. வந்து விசாரிப்போம் பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் தான் வந்து பார்க்கல, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
யாரு யாரை கட்டிக்க போறேன் எனக்கு புரியல.
சரிடா, அமைதியா விடு.
என்ன இப்ப பாரு வீடு வீடுன்னு சொல்லியாச்சுல பல வாட்டி உங்களுக்கு.
அந்த வார்த்தையை விட்டுறாத. என்னன்ற?
வாமா வா. என்ன?
ஏடி, 2-3 சர்ஜரிக்கு நின்று வரியா? நான் இவ்வளோ டயர்டா இருக்க?
இல்லைம்மா, ஒரு சர்ஜரி தான், அதுவும் சின்ன சர்ஜரி தான், அதுலலாம் லேட் ஆகல. அது உன் கூட சுற்றிட்டு வரல, அதாம்மா டயர்டாக இருக்கு. என்ன ஏன் மூணு பேர் என்ன அப்படி பார்க்குறீங்க?
ஆமா, என்ன மூணு பேரும் அவளை அப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை மாமா, சும்மாதான்.
இதுக்கு என்ன, நீ வீட்டில் ஜாலியாக இருந்தீங்களா?
சரி மாமா, எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்கள் போய் வேலை செய்ய. ஏய், சாப்பிட்டு பொறுமையா போகலாம்ல.
இல்லைமாம்மா, கொஞ்சம் வேலை அதிகம், நான் தான் சொன்னேன்ல.
இதுக்குன்னு கொஞ்ச நேரம் கூட வாடா. இல்லை, நீங்களாம் சாப்பிடுங்க, எங்களுக்கு பசிக்கும் போது நாங்கள் வந்துக்கிறோம் வேலை முடிச்சுட்டு.
என்ன ஏன் சாப்பிடாம போறீங்க? என்ன கொஞ்ச நேரம் இருங்க இங்கே. அண்ணி கூப்பிட கூப்பிட யாரும் பார்க்க மாட்டீங்க. என்ன பிரச்சனை உங்க எல்லாருக்கும்? நான் என்ன பண்ணேன்? இருக்குங்களா நீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் மூணு பேரும் பேசாம இருக்கீங்க? ப்ளீஸ் எஞ்சி கேட்குறேன்ல, என்ன நீங்க பாருங்க.
சரி மாமா, நாங்கள் உள்ள போறோம். அத்தை உள்ள போறோம் அத்தை. சரிம்மா, வேணும்னா சொல்லுங்க, உள்ள கூட எடுத்துட்டு வந்து தரேன். நாங்க வேணும்னா சொல்றோம் அத்தை.
ஏய், என்னப்பா என்னாச்சு உங்களுக்கு? ஏன் அவ்வளோ உருன்னு இருக்கீங்க?
இப்ப வந்து பாப்பியா பார்க்க மாட்டியா?
தேவையில்லாதவங்களாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஏதோ உளுந்து வரணும் தானே, அதெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
டேய்,
உனக்கு ஒருத்தரை பார்க்க தான் பிடிக்கலன்றான்ல, அப்புறம் என்ன? அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது சொல்லலைல்ல. இப்படியே பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, அத்தை தான் அவன் தான் சொல்ல போறான்.
ஐயோ, என் குழந்தை வெளியே சுத்தி வாழலாம். என்னமோ பண்ணுங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க. அப்ப என் குழந்தை கூட இருக்கேன்.
என்னடா என்ன shopping பண்ணிட்டு வர?
புக்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியதுச்சுப்பா, அது மட்டும்.
ஒரு Dress கூட புதுசு எடுக்கலையா?
எடுக்கணுமா?
உள்ளேயே இருக்கு, போடுறேன்னா கேட்க மாட்டேன்றாங்க.
போயிட்டு வந்திருக்காங்களே உன் அண்ணி அத்தா அண்ணாலாம் shopping.
அவங்க ஷாப்பிங்கா போயிட்டு வந்தாங்க?
ஏய், உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா? உனக்கு தெரியாதா?
தெரியாதுமா எனக்கு.
இல்லை, போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க.
ஓ அப்படியா?
ஃபோன் இங்கே சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு.
சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சுமா. சார்ஜ் போட்டிருக்கேன்.
சரி சரி, இப்போ என்ன நீ உள்ள போறியா?
டயர்டாக இருக்கும், கொஞ்சம் இருக்கும், ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வரேம்மா.
இன்னும் வேணாம், சாப்பிடவா? அவங்க அவங்க சாப்பிட்றேன்னு சொன்னாங்கன்னா குரல் கொடுக்குறேன், வந்து எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போ.
சரிம்மா.
என்னன்னு பாரு.
ஆ போய் பார்க்குறேன்.
என்ன பிரச்சனையோ தெரியல, ஒன்றுக்கு ஒன்றும் சொல்லாமல் போயிருக்காங்களா என்ன கதைனே தெரியல. ஆமாம் ஆமாம், எனக்கும் அதே சந்தேகமாக தான் இருக்குது. எல்லாம் கொஞ்ச நேரத்தில் பேசி சமாதானம் ஆகிடுவாங்க. அது என்னவோ சரிதான், என்ன சண்டையாக இருந்தாலும் பேசி சமாதானம் ஆகிடுங்களே. ஆமாம் ஆமாம். என்ன அதிசயம், புருஷனை பொண்டாட்டி ஏன் பக்கம் நின்னுட்டீங்க?
நம்மள விட்டு shopping போனான்னு தெரிஞ்சதுல கொஞ்சம் காண்டு தான்.
உங்களுக்கே காண்டாகுதுல, அப்போ எனக்கு இவ்வளோ காண்டாகும்.
சரி வரட்டும், உண்டுதான் பண்ணுவோம்.
அப்போ என் கூட நிற்பீங்க?
ஆமான்னு சொல்லிட்டாண்டா, அப்புறம் எத்தனை வாட்டி நான் இந்த டவுட் கேட்பேன்?
இல்லை, மூஞ்சாங்க பவ்யமாக வச்சாலே மாறிடுவீங்களே.
எனக்கு முன்னாடி மாறுறது நீ அதான் இருப்ப.
நான்லாம் மாற மாட்டேன், நான் செம கோவத்துல தான் இருக்கேன்.
பார்க்குறோம்டா பார்க்குறோம்.
பாருங்க.
எல்லாம் ஏன் என் மேல கோவமா இருக்கீங்க? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
யாராவது பேசுனீங்கன்னு வைங்களா.
மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஏன் பேச மாட்டீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? இன்னும் இவங்க தான் இப்படி இருக்காங்க, நீங்களுமா பேசுறீங்கன்னா நான் கிளம்பி போட்டுமா?
எனக்கும் கண்டிக்கிறது தான் பெரிய விஷயம், அதே பண்ண சொல்லு. யாரையும் நம்ம கூப்பிடல, யாரும் இங்க இருக்க தேவையில்லை.
இப்போ இவர் தான் காரணம். இவர் ஒருவராக இருக்கிறதுனால தான் எல்லாம் ஒரு இருக்காங்க. இவரை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. இங்க பாருங்க, என்னங்க கோவம் உங்களுக்கு என் மேல? சரி திட்டுங்க, கத்துங்க, பேசுங்க. எதுவுமே பேசாம அமைதியா இருந்து கடுப்பாக்குறீங்க. அப்ப நீங்க யாரும் என் கிட்ட பேச போறது இல்ல. சரி பேசவே தேவையில்லை, அப்படி இருந்துக்கோங்க. லட்சம் உங்க வீம்பாச்சு, நானும் தான் கேட்கறதா இல்ல.
கோவமா இருக்கா நீ பக்கத்துல உட்காந்து சமாதானப்படுத்துவோம், அதெல்லாம் இல்லை. அப்போ கூட யாரோட தள்ளி தான் இருப்பா. என்னையாவது பக்கம் பாரு, அவங்க அண்ணி தான் பாப்பா. திமுரு. ஓ பேச மாட்டேன்.
இப்ப என்ன, யாரும் பேச மாட்டீங்க அவ்வளவுதானே? சரி வழி விடுங்க, நான் போய் தூங்க போறேன்.
தூங்குறவங்க தூங்க சொல்லு, நம்ம என்ன பொருட்சா வச்சிருக்கோம்?
விட்டா தானே எப்படி நான் படுக்கிறது, எந்த பக்கம் படுக்கிறது? அதான் பேச மாட்டீங்களா, அப்புறம் என்ன, போய் உங்க ரூம்ல தூங்குங்க, நான் தூங்குறேங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட தான் இருப்பாங்க என் ரூம்ல. இஷ்டம் இருக்கவங்க தூங்குங்க.
சரி என்ன போயிடலாம் அப்படிதானே?
அது நான் எதுவும் சொல்ல.
இதுக்கு ஆப்போசிட் அப்படிதானே அர்த்தம். நான் போறேன், நீங்களே இருந்துக்கோங்க.
நம்ம கோச்சுக்கணும், இவன் கோச்சு கிளம்புற பாரு திமுரு.
ரூம்லயே இருந்துக்கிறேன் இனிமேல் என்னைக்குமே.
என்னைக்குமே வா, யாரையும் ரூம் விட்டுலாம் போக சொல்லல.
இவன் கோச்சிக்கிட்டு போறாடா.
இங்க பாரு, போகாத, ஆல்ரெடி காண்டில் இருக்கேன் நான்.
யாருன்னா எப்படின்னா இருந்துக்கோங்க, போ சொல்லியாச்சுல.
அவன் எங்க உன்னை போக சொன்னான்?
இருந்தா இருன்னா என்ன அர்த்தம், போனா என்ன அர்த்தம்? ரெண்டும் ஒண்ணுதான்.
சரி மன்னிச்சிரு.
மொரடு, எதுக்கு என்ன பிடிச்சி இழுக்கிற? நான் தான் கிளம்புறேன்ல, உனக்கு தான் என்ன பிடிக்கல, அப்புறம் என்ன?
இங்க கோவமா இருக்க வேண்டியவன் நான், புரியுதுல?
சரி இருந்துக்கோ. இப்ப நான் உன்ன கோவமா இருக்காதான் நான் சொல்றேன். எவ்வளவு நேரம் வேணா கோவமா இருந்துக்கோ இருந்துக்கோ இருந்துக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
விட்டு போனது நீ.
நான் எங்க விட்டு போனேன்?
சரி போனது யாரு?
சரி போனா அங்கேயே செட்டில் ஆயிடுவேனா?
எப்பவுமே அப்படிதானே, அப்புறம் என்ன?
இருக்குங்களா? இதே மாதிரி தப்பு தப்பா முடிவெடுக்கிறதே உங்க வேலை இல்ல. இப்ப நான் சர்ஜரி போயிட்டேன்னு கோச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா, எங்க கூட வெளியே வரேன்னு சொன்ன, சர்ஜரி போனா என்ன அர்த்தம்?
என் டியூட்டி டைம் சர்ஜரி தான். ஹாஃப் அன் ஹவர்ல சர்ஜரி முடிஞ்சிச்சு. என் டியூட்டி டைம் விட எக்ஸ்ட்ரா ஒரு கால் அவர் தான் ஆச்சு.
என்ன சொல்ற?
ஆமா பக்கி, ஃபோன் ஆஃப்ல இருந்துச்சு.
அது நீ சர்ஜரிக்கு போகணும்னு சொன்ன உடனே
ஆஃப் பண்ணி தூக்கி போட்டாச்சு, அப்படிதானே? அப்புறம் சார் ஃபோனு அது ஏன் ஆஃப் ஆச்சு?
அவன் தான் புடுங்கி ஆஃப் பண்ணிட்டான்.
அப்புறம் மேடம் ஃபோனு?
என்ன மேடம்லாம் சொல்ற? நிஜமா நானே மறந்துட்டு வந்துட்டேன், வீட்டுல விட்டுட்டேன், சாரி.
எத்தனை ஃபோன் பண்ணுவாங்க உங்களுக்கு? எனக்கு புரியல. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அம்மாவை கேட்டால் நீங்க இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு மேல உங்ககிட்ட என்ன கேட்கறது? போய் பாருங்க உங்க 3 பேர் ஃபோனு எத்தனை மெசேஜ் பண்ணிருக்கேன், எத்தனை கால் பண்ணிருக்கேன், என்னென்ன பண்ணிருக்கேன், எங்கெங்க இருக்க, நான் அப்பப்போ பண்ணிட்டே தான் இருந்தேன். இங்க இருக்க முடிஞ்சா வாங்க முடிஞ்சா வாங்கன்னு.
என்ன சொல்ற?
பேசாதீங்க. எப்பவுமே நீங்க முட்டாள்தனமா முடிவு எடுக்கிறதே வேலையா வச்சுட்டு இருக்கீங்கல்ல.
புச்சி
பேச வேண்டான்னு உங்க 3 பேர் கூட நான் பேச தயாரா
ஏய் கோவம் வேண்டாம்.
நாளைக்கு பேசிக்கலாம். இன்னைக்கு நீங்க 3 பேரும் என் கூட பேசாதீங்கன்ட்டு. சரி 3 பேரும் தான் வேலையா இருந்திருப்பீங்க. நான் நார்மலா வந்து 3 பேரும் என் மேல மூஞ்ச கட்டுறீங்கல்ல, அப்படியே இருங்க.
எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் என்னை மிரட்டி வச்சுதான் மூணு இருக்க வச்சான்.
எந்த காரணமும் எந்த விளக்கமும் கேட்க தயாரா இல்ல. கிறுக்குங்க கிட்ட பேசவே தயாரா இல்ல.
ஐயோ சாரிடா.
எடுத்தா நான் கிளம்புவேன்.
வேண்டாம் கோவம் வேண்டாம். என் செல்லம், என் தங்கம்ல, என் வைரம்ல.
எடுத்தா நான் கிளம்புவேன்னு.
Please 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 வேண்டாமா. பேசலாம் பேசலாம் பேசலாம்.
இப்ப கையெடுத்தா இதுக்கு மட்டும் அந்த பனிஷ்மெண்டா இருக்கும்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
என் ரூமுக்கு யாராவது வந்து தட்டுறதோ கத்துறதோ பண்ணீங்கன்னு வைங்களேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ரூமுக்குலாம் போக வேண்டாம், விருப்பம்.
இங்கே சண்டை போட்டு எது வந்தாலும்.
ஒன்றும் தேவையில்லை, போதும். உங்ககிட்ட பேசினதும் பழகணும். ஒரு நாள் விட்டீங்கன்னா நானே நாளைக்கு நார்மலா பேச ஆரம்பிச்சிருவேன். சும்மா கூட இருந்து வெறுப்பேத்திட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன்,
சரி நான் பேசல, ஆனால் இங்கேயே வந்துடும்.
இப்ப பாரு முட்டாள்தனமான முடிவு.
சாரி புச்சி.
நீ கெட்டது இல்லாம எனக்கும் சேர்த்து ஆஃப் வாங்கி கொடுத்துட்டல.
அடா பாவி, எங்களுக்கும் சேர்த்து பிரச்சனையில போய் வச்சுட்டல. இப்போ அவன் என்கிட்டயும் பேசாம போயிட்டா.
அப்போ சர்ஜரி ரொம்ப நேரம் இல்லையா?
நீ முழுசாவே கேட்கலையா அதையும்.
சர்ஜரிக்கு போறானோன்னு அப்படியா அப்படின்னு வச்சுட்டேன். கூட லாவணி வேற பிரிய முடியாதுன்னு சொல்லிட்டு அவளும் போயிட்டான்னு சொன்னானா, அப்போ ரொம்ப நேரம் அவன் போலன்னு ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
ஏய், லூசு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம்னு போயிருப்பாங்க. இதுக்கப்புறம் ஒன்னா சர்ஜரில எல்லாம் இருக்க முடியாதுல்ல.
அந்த கான்செப்ட்ல போயிருப்பாங்களோ.
ச்சே, உன் கூட சேர்ந்தான் பாரு.
நான் போய் அவர்கிட்ட பேசவா?
கது தட்டுன்னு கொலை காண்டாயிடுவா.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு.
இன்னைக்கே பாத்துக்கலாம், அமைதியா இரு.
என்னடா என்ன அப்பா கூட வந்து படுத்துட்டா?
இங்க தூங்கலான்னு தோணுச்சுப்பா.
இப்படி தங்கம் தூங்கு.
அவனே தூங்கு தனியா, அப்பதான் திமிரு அடங்கும். இப்ப பார் பிடிவாத முன்கோபம், முன்கோபத்தை விட்டுன்னா விட்டுறாரு. இங்க படுத்தா அந்த ரூமை தட்டிக்கிட்டே இருப்பேன் தான் நான் இங்க வந்தேன். தனியா தட்டிட்டு இருங்க, secret ரூமும் பூட்டிட்டேன். தூங்கும், தூக்கம் வருது.
எப்போ வந்து இவ படுத்தா? என்னடி எப்போ வந்து படுத்த?
இப்போதாம்மா வந்து படுத்தேன், தூக்கம் வருது.
ஏய் சண்டே உங்களுக்கு?
இல்லம்மா தூக்கம் வருதுமா.
இதை தவிர போகிறது சொல்ல போறது இல்லை, தூங்கு.
Good night. Light off பண்ணிட்டு வந்து பாடுமா பக்கத்துல.
சரி சரி வரேன். காலையில ஆயிடுச்சு, ஏன்டா நவர மாட்டேற? எங்கேயும் நவர விட மாட்டேற?
அவளுக்கு எவ்வளோ வீம்பு, எத்தனை வாட்டி கழுத்து தட்டணும், திறந்தாளா? ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்.
நீ அதுக்குன்னு முன்பக்கம் போவியாடா?
secret டோர் லாக் பண்ணா வேற என்ன பண்றது?
இவ்வளோவையும் பார்க்காதடா உனக்கு.
அதானே.
வீம்பு எனக்கா அவளுக்கா?
சரிடா கோவம் வேண்டாம்.
நீ முன்கல் தட்டணும், திறந்தாளா? பயந்தாளா? இப்போ வரைக்கும் வரல. எத்தனை பேர் வந்து சாப்பிட கூப்பிட்டாங்க, வந்தாளா?
அவதான் கோவமா இருக்கான்னு தெரிஞ்சு நம்மளும் கோவப்பட்டா எப்படிடா? தப்பு நாம பண்ணிருக்கோம்.
எதுவாக இருந்தாலும் ரூம்குள்ளே பேசி சமாதானம் ஆகணுமா இல்லையா? ரூமுக்கே வரமாட்டேன்னு வீம்பா போயிட்டால. நான் வரமாட்டேன், நீங்க வேணா போங்க.
உன் கூடவே இருப்போம்னு சத்தியம் பண்ணல நீ தப்பு எப்படி நாங்கள் போறது?
என் மேல பாசமா இல்ல?
ஆமா, பண்ற தப்ப நீ பண்ணி வச்சிருக்க, அப்புறம் எப்படி உன் மேல பாசம் இருக்கும்?
ஏதோ கோவத்துல.
சொல்ற மாதிரி அவ எத்தனை வாட்டி சொன்னாலும் நீ அதுக்கப்புறம் யோசிக்க போறதில்ல, தெரிந்து போறதில்ல, அப்படிதானே? என்னமோ போங்க, முடியல எங்களால உங்ககிட்ட.
என்னதான் உங்க பிரச்சனை? எத்தனை வாட்டி எத்தனை பேர் வந்து உங்களை சாப்பிட கொல்லி கூப்பிடுவாங்க எனக்கு புரியல. உங்க எல்லாரும் கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? அப்படியே இருக்கீங்க ஃப்ரெஷ் கூட ஆகாம. இதுல நான் வேற சமைக்க கூட சொல்லி வச்சிருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்களா?
இங்க வந்தா தான் நான் பேசுவேன்.
யாரையும் பேச சொல்லி கேட்கல, போய் ரெடி ஆயிட்டு வந்து சாப்பிட வாங்கன்னு இருக்கேன்.
இங்க வரணும்.
அதெல்லாம் மாட்டேன்.
பூச்சி ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
என்ன வந்துட்டேன்.
எதுக்கு கதவே திறக்கல?
இங்க தட்டுவீங்கன்னு தெரியுமே, அதனால தான் நான் இங்க படுக்கவே இல்லை.
இங்க படுக்கலனா?
நான் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்.
அடிப்பாவி, என்ன தட்டு தட்டி என்ன கத்து கத்திட்டு இருந்தோம், அங்க போயிட்டியா?
இதெல்லாம் டூ மச் நாத்து.
உங்களுக்குலாம் இதை விட அதிகமாக கொடுத்துருக்கணும், கம்மியாக கொடுத்துருக்கேன் பனிஷ்மெண்ட். அதை வச்சு சந்தோஷப்படுங்க.
சரி சாரி, மூடு விட்டு வேண்டாம், பேசுமா.
என்ன எதுக்கு சமைக்க கூடாது சொல்லியிருக்கீங்க?
கூட இருப்பேன் தான்.
ஒன்றும் தப்பில்லை, நானே போய் சமைக்கிறேன்.
அம்மே, வேண்டாமே, கோவம் வேண்டாமே.
பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் போய் ரெடி ஆயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் ஏன் சாப்பிடலன்னு காத்துட்டு இருக்காங்க, எல்லாரும் பசியோட இருக்காங்க.
எனக்கு வேண்டாம், என் பொண்ணுக்கு கோவமா இருந்தா எனக்கு எதுவுமே வேண்டாம்.
நம்ம பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கலான்னு.
வேண்டாம்.
சரி சரி, சாப்பிட்டு வந்தோடனே பேசலாம். ஃபர்ஸ்ட் வாங்க, தயவு செஞ்சு சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. ஏதாவது வேண்டாத வேலையா பதில் சொன்னீங்கன்னு வைங்களேன்.
சரி ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் வரேன் வரேன். அப்புறம் இங்கே வந்தால் பேசணும்.
இங்கே தான் பேசுவேன்.
நிஜமா?
சாமி நிஜமா.
சரி 5 மினிட்ஸ் ரெடி ஆகிட்டு வந்துடும்.
இந்த வாட்டிலாம் வந்து கத்திட்டு இருக்க மாட்டேன், புரியுதுல?
புரிஞ்சுது புரிஞ்சுது, 5 மினிட்ஸ்லேயே வந்துடும்.
சரி சீக்கிரம் வாங்க.
இதெல்லாம் பேசுகிறால பாரு, கையை வேற பரபரன்னு இட்டு பிடிச்சா என்ன பண்ணுவான்னு வேற தெரியல.
என்னமோ பண்ண போறான். ஆனா திரு திரு முழிக்கிறான். நானே பார்த்தேன், என்னடா என்ன இது பண்ணலையேன்னு பார்த்தேன்.
பார்க்க மாட்றா, பேச மாட்றா இவளை.
சாரிடாமா.
அதுக்கப்புறம் பேசுவேன்னு சொன்னல. அது இருக்கிற சண்டைவாவது கொஞ்சம் பேசு. உன் கூட இருக்கிறதே கம்மியாக இருக்கு. சாரி. இல்லை வேணா விடவா. பாருமா, என்ன அவாய்ட் பண்ணாதம்மா. என்ன பண்ணாலும் பேச மாட்டேன், அப்படிதானே?
என்ன என்ன பேசணும்?
மூஞ்சி காட்டாத.
உங்களை வேற என்ன பண்ணணும்?
இடுப்புல கைப்பட்ட கூட அமைதியாக தான் இருப்பேன், எதுவும் சொல்ல மாட்டேன். இப்போ நான் என்ன வேணா பண்ணலாம்ல. சரி பேச. பேசல அப்புறம் நான் வேலை வேலை தான் பண்ணிடுவேன், இப்போயே சொல்லிட்டேன். சரி சாரி. இல்லை என் தப்பு தான், நான் தான் குற்றத்தனமாக கோவமாக பண்ணிட்டேன்.
அவன் பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால தான்டா பேசல, மற்றபடி உன் மேல கோவம்லாம் இல்லடா.
தானே அப்படியே எனக்கு போட்டு கொடுத்துருங்க.
உன்னதை நம்பி தானே பண்ணோம். நீ போன சுவிச் ஆஃப் பண்ணன்ற விஷயத்த எங்ககிட்ட சொன்ன. ஆடு வேலை நீ தானே பண்ணியிருக்க.
என்ன தப்பு அவன் பண்ண மாதிரியே சொன்னேன்.
சாரி மோனி, ஆப்ரேஷன் போயிட்டேன்ற கோவத்தில் பண்ணிட்டோமா, அது கூட என்கிட்ட நீ சொல்லலைல்ல.
நான் ஏன் சொல்லலை? உங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு தான் போயிட்டு வந்தேன்.
சரி, நான் பார்க்கலடா. ஃபோன் பண்ண நீ எடுக்கல, சுவிட்ச் ஆஃப், கோவமாயிடுச்சு. லாவண்யா போனால் அவள் சுவிட்ச் ஆஃப். பிரகதிக்கு போனால் காலே போகல. பிரவீன் போட்டால் நீங்கள் சர்ஜரியில் இருக்கீங்க, லாவண்யா உன் கூட இருக்க, உன் கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு சர்ஜரிக்குள்ள ஓகே பண்ணிட்டா அப்படி சொல்லிட்டான். பிரகதி பீடியாட்ரிஷனுக்குள்ளே போயிட்டா அப்படி சொல்லிட்டான். நான் கோவத்தில் அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன்.
அவன் கிட்ட எவ்வளோ நேரம் சர்ஜரின்னு கூட கேட்கல.
இல்லை.
அப்படின்னா போங்க.
சாரி சொல்கிறேன்ல.
சரி மன்னிச்சிட்டேன். அப்புறம்
ஏய் வேண்டாம் விருப்பம் பண்ணாத.
என்ன பண்ணணும்? சாரி கேட்டீங்க, சரி அக்செப்டட், அவ்வளோதான். இது யூஸ்வலாக எனக்கு தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு இன்னும் இதே மாதிரி நடக்க போகுது, லைஃப் ஃபுல்லாக இதே மாதிரி நடக்க போகுது. ஆனால் நான் பழகிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது தலையாட்டுறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்களுக்கு விளக்கம் கொடுக்கவும் தயாரா இல்லை, உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கவும் தயாரா இல்லை. நீங்கள் எப்படி போறீங்களோ அப்படியே நான் வரேன், அவ்வளோதான்.
இந்த மாதிரி வீம்பா பேசாத.
அவ கரெக்டா தான் சொல்றா.
சாரி கேட்குறேன்ல.
அதான் அவ்வளோ மன்னிச்சிட்டாள், அப்புறம் என்ன?
சும்மா அவளை ஏற்றி விடாதீங்க, கம்முனு இருங்க.
பண்ணி எங்களையும் சேர்த்து காண்டாக்கி விட்டுட்டு எங்களுக்கு அவளுக்கு வேற விரதத்தை மூட்டி விட்டு போடா.
சரி சாரி சாரி சாரி. இனிமேல் சத்தியமாக பண்ண மாட்டேன், புரிஞ்சுக்கோ. Please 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 please. என்னன்னாலும் ஃபோனோ பண்ண மாட்டேன் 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 மாட்டேன். ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டேன், புரியுதா?
ம் அப்புறம்
நீ நம்ப மாட்ற.
எத்தனை வாட்டி உன்னை நம்புவாங்க, எனக்கு புரியல.
கையில் வேண்டாம், அவளை ஏற்றி விடாத. சாரி மாமா, மன்னிச்சிடுவா, கோவம் வேண்டாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நான் தான் கோவமே படலையே.
வீம்பா இருக்காத.
நான் எதுவுமே இல்லை.
அம்மையே அந்த பக்கம் திரும்பிட்டா.
சாரி நாத்து, அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கார்னர் பண்ணிட்டானா?
எனக்கு நிஜமாவே யார் மேலேயும் கோவம் இல்லை. நான் தான் சொல்கிறேனே, கோவமே இல்லை. எல்லாம் தான் தேவையில்லாமல் சாரி கேட்டுட்டு இருக்கீங்க.
டேய் நீ காண்டா இருக்கன்னு புரியுதுடா.
ச்சே, நான் ஏன் காண்டா இருக்க போறேன்? நான் அந்த கேர்ள்ஸ் கூட அவுட்டிங் போகணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு அதான் நடந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த கோவமாவும் இல்லை.
அப்ப நான் இல்லையா?
வந்தவங்கள கூட்டு போக போறேன், வராதவங்கள நான் என்ன பண்ண முடியும்?
சாரி நாத்து.
ஏய், நிஜமாவே நீங்க சாரி கேட்கறது வேஸ்ட். நிஜமா என் மனசுல எந்த கோவமே கிடையாது, வருத்தமும் கிடையாது.
கெஞ்சுறோம் இல்லைங்க நான்.
எல்லாம் முட்டாள். ஆனால் தான் கோவம் இல்லை வருத்தம் இல்லைன்ற திரும்ப திரும்ப நீங்க அப்படி பண்றீங்க, எனக்கு புரியல.
என் தங்கச்சி என் தங்கச்சியா பேசல, உனக்கு அது புரியுதா?
நீங்க நார்மலா பேசினா நானும் நார்மலா பேச போறேன்.
எல்லாம் கிடைச்சிடுச்சா?
ஆ, புக்ஸ் கிடைச்சிடுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணப்பா. பீச்சுக்கு போனோம். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானே. அங்கே போயிட்டு சுண்டல் சாப்பிட்டு அப்புறம் ஃபிஷ் சாப்பிட்டாளுங்க அவளுங்க.
சாட்டர்டே ஆச்சு.
அதான் அவளுங்க சாப்பிட்டாளுங்கன்னு. நான் பஜ்ஜி சாப்பிட்டேன், காலிஃப்ளவர் சாப்பிட்டேன். அப்புறம் அது எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அப்படியே அங்கேருந்து வாக் பண்ணிட்டு திருப்பி புக் ஸ்டோர் வந்துட்டு அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஓ, அப்போ ஒரு ஃபன்னு தான்.
ஆ, அதெல்லாம் செம்ம ஃபன்னு தான். அதான் டயர்டாக இருந்துச்சு. அதனால தான் இங்கே தூங்கலை. இங்கே இருந்தால் தூங்க விடாம தூங்க முடியாத சுச்சுவேஷன் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் அம்மா அப்பா ரூமில் போய் படுத்துட்டேன். அங்கே நல்லா தூங்கினப்பா. 9:30 வரைக்கும் செம்ம தூக்கம். அம்மாவே காஃபி குடிச்சு எழுப்புனாங்க. போதும் எழுந்துரு, டிஃபன் சாப்பிட்டு, என்னைக்கு ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கா அப்படி சொல்லி திட்டி எழுப்பவே தான் எழுந்தேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பேன் போல. காஃபி குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தால் சாப்பிட்டு நீங்கள்லாம் வரலன்னு சொன்னாங்க. அதான் மேலே வந்து உங்களை கூப்பிட்டேன். நீங்களும் வந்தீங்க, சாப்பிட்டாச்சு, இப்போ வந்தாச்சு.
சாரி தங்கம், இனிமேல் நான் முட்டாள்தனமாக பண்ண மாட்டேன். சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டேன்.
அப்பப்போ இங்கே இருக்கேன்னு மெசேஜ் பண்ணேன். முடிஞ்சா வாங்கன்னு மெசேஜ் பண்ணேன். 3 பேருக்குமே அவ்வளோதான் பண்ணிவிட்டு நான் மட்டும் ஜாலியாக ஃபன்னாக இருந்தேன். அப்புறம் என் ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு. அப்புறம் பிரகதி ஃபோன்லேருந்து தான் பண்ணேன். அப்புறம் தெரிஞ்சிடுச்சு வரமாட்டீங்கன்னு. அதுக்கப்புறம் பண்ணல. அதுக்கப்புறம் தான் பீச்சுக்கு போகிற வரைக்கும் மெசேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணா நீங்களே பண்ணுவீங்கன்னு விட்டுட்டோம். அப்புறம் பீச்சை சுற்றி பார்த்துட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். அப்புறம் ட்ரிப்ளிகேனில் ஒரு ஆவின் கடை இருக்கும், எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அங்கே போயிட்டு ஆவினில் குல்ஃபி சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், அப்படியே வந்தாச்சு. லாயந்திரம் வந்து என்னை வீட்டில் விட்டுட்டு அவள் போயிட்டா. அப்படியே நான் போயிட்டு லக்கேஜ் எல்லாம் வீட்டில் வச்சுட்டு புக்ஸ் எல்லாம் ரூமில் வச்சுட்டு அப்புறமா தான் கீழே வந்தேன். வந்தால் நீங்கள் இந்த வீட்டில் ஹாலில் பேசிகிட்டு இருந்தீங்க.
ஓ.
ஆ ஆமாம், ஆன்லைனில் போட வேண்டிய புக்ஸ் மட்டும்தான், அதுவும் போடணும். யூஎஸ்ஏ வெர்ஷன் கூட வந்துடுச்சு. ரீமா வந்துட்டாங்க தெரியுமா?
வந்துட்டாளா? எங்க அவ?
அவங்க ஆயா வீட்டுக்கு போயிட்டாங்க. 2 நாள் அங்கே இருக்கிறேன்ட்டு, ஏன் தெரியல. அதனால ரீமாவும் அங்கே தான் போயிட்டாங்க. நாளைலேருந்து ஆஃபீஸ்க்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா ஆமா வந்துட்டாங்க.
அடுத்து என்ன நடக்க போதும்?
எதனா நடக்கட்டும்.
நம்ம யாரெல்லாம் வந்துட்டு போட்டோம், அது நமக்கு எதுக்கு? நீ என்கிட்ட பேசணும், சமாதானம் ஆகணும். வா, நீ இப்படி என்கிட்ட உருன்னு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. அவங்க கிட்ட மட்டும் பேசுற.
இப்போதைக்கு கதையை கேஷுவலாக கேட்டால் கேஷுவலாக பேசலாம். மன்னிச்சிடு, சமாதானம் ஆயிடு, இந்த மாதிரி பேசினா நான் யார் கூடயும் பேச தயாரா இல்லை. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல. நான் கோச்சிக்கிட்டே இருக்கேன்னு நினச்சாலும் எனக்கு பரவாயில்லை, கவலை இல்லை.
அப்புறம் ட்ரெஸ் என்ன போட போற?
இன்னும் டிசைட் பண்ணலை, பார்க்கணும். அதெல்லாம் ஒரு ஈவினிங் போல் பேக்லாம் ரெடி பண்ணணும். அப்போ பார்த்துப்பேன். அப்போ என்ன தோணுதோ அதுதான்.
டேய் காலேஜ் போகிறவனுக்கு என்ன வேணும் கேளு. உனக்கு பிடிச்சதை நான் வாங்கி தரேன்.
நிம்மதி வேணும். அது எந்த கடையில் விற்கிது சொல்லு, நானே வாங்கிக்கிறேன்.
ஏய் என்ன இப்படி சொல்லிட்ட?
எனக்கு ஏதாவது ஆகணும்னு வேண்டிக்குவோம், தானா நிம்மதி கிடைக்கும் உன் தங்கச்சிக்கு. என்ன அப்படி பார்த்தா உண்மையாக தான் சொன்னேன்.
ஓ, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் நிம்மதியாக இருப்பேன்.
அவன் வாயை வச்சுக்கிட்டே சும்மா இருக்க மாட்டான்டா.
இவன் கெடுறதையும் வாயால தான்.
ஆமாம், அதான் எனக்கு பிடிக்கல. அப்போ எனக்கு ஏதாவது நிம்மதியாக இருப்பேன். என் கூட இருக்கிறது உனக்கு நிம்மதி இல்லை. அப்போ நான் இல்லாமல் போனால் தான் உனக்கு நிம்மதியாக இருக்கும். என்ன உண்மையாக தானே சொன்னேன்? ஏன் கை எடுத்த? ஏன் நடந்து போயிட்டேன்?
அப்புறம் சமையல் வேலையும் இல்லை, போர் அடிக்குது. என்ன பண்ணுறது? என்ன போய் இப்போவே யாரை கட்டவா?
சரி வா, நீ அனுப்ப யார கட்டலாமா?
போலாமே.
நானும் வருவேன்.
வாங்க, உங்களை யாராவது வர வேணாம் சொன்னோமா என்ன?
அப்போ நானும் வருவேன்.
மற்றவங்க இல்லாமல் இருந்தால் தான் எனக்கு நிம்மதி. அப்போ அவங்க இல்லாத இடத்துக்கு தானே நான் போகணும். அவங்கள கூட்டிகிட்டா நான் தெரிய முடியும்?
ஏய்
அதனால எனக்கு நிம்மதி இருக்கிற இடத்துக்கு நான் கிளம்புறேன். எனக்கு எது நிம்மதி இல்லாத விஷயமோ அது என் கூட வர தேவையில்லை.
பாத்தியா, நான் அப்படி சொன்னேன், அப்படி இல்லை, நீ என் சொல்லும் அப்படி தானே கொஞ்சணும். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட பாத்தியா?
முட்டாளெல்லாம் கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
என்ன முட்டாள் என்ற? இங்க பாரு, இங்க பாருன்னு.
வலிக்குது வலிக்குது, விடு.
டேய் முரட்டுத்தனத்தை விட்றா.
நான் முட்டாளா? முட்டாளான்னு.
ஆமா, நீ முட்டாள் தான், முட்டாள் தான், முட்டாள் தான். இப்ப என்னன்ற? ஓ, எந்த அறிவாளி இதை பண்ணுவான்? முட்டாள் தான் இதை பண்ணுவான்.
ஒரு குடுமையெல்லாம் முட்டாள் மட்டும்தான் பண்ணுவானா?
ஆமா.
ப்ளீஸ்டா கொஞ்சம் விடுங்க. என்ன
அதெல்லாம் முடியாது.
விட்டா பாவம், கொஞ்சம் கெஞ்சி கதறட்டும். வெளினா தான் அவளும் திட்டுவா. வா.
திரும்பி பார்த்தா கத்துவா.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வா.
சரி சரி பார்ப்போம்.
பேசுமா, அமைதியாக இருக்காதம்மா.
இவங்க எங்க போனாங்க?
அவங்க வெளியே போயிட்டாங்க.
சரி, அப்ப நானும் அவங்க கூட போறேன். நிம்மதி அங்கே தானே இருக்கு.
பாரு, இங்க பாரு.
என்ன?
நான் தப்பா எதுவும் சொல்லலம்மா.
தப்பானா சொல்லுங்க, கரெக்டானா சொல்லுங்க. இப்ப என்ன?
சாரிம்மா.
எந்த சாரியும் தேவையில்லை. எல்லாத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில போடுங்க.
சாரி சாரி சாரி. என் தங்கம் இல்லையா, பாயிரம் என் புச்சிமா இல்லை.
அதெல்லாம் எதுவுமே எதுவுமே இல்லை, புரிஞ்சுதா?
சரிடா, கோவம் வேண்டாம்டா.
கோவமாத்தான் கோவமாத்தான் இருப்பேன்.
Please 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 please. என் புச்சி குட்டி தானே, என் பயிர குட்டி தானே, என் பட்டு பாப்பா தானே.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் யாருப்பா? நான் ஏதோ தேவையில்லாத பொண்ணு. மேல அக்கறை இருந்தா ஃபோன் ஆஃப் பண்ணிருப்பீங்களா?
சரிடா, இனிமேல் பண்ண மாட்டேன்டா, சாரிடா. முட்டாள்தனத்தை மன்னிச்சிருடா. Please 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 please.
இது எத்தனாவது சாரி நம்ம லைஃப்ல சொல்லுங்களேன் இதே விஷயத்துக்கு?
மீன் வந்து
நான் வந்தாலும் யோசிக்கணும். இது எத்தனை வாட்டி சொல்றது?
சரி, இனிமேல் யோசிக்கிறேன். ப்ளீஸ், சென்னையில் தானே ஃபர்ஸ்ட் டைம்.
ஏரியாவுக்கு ஒரு வாட்டி பிடிச்சி வச்சிருக்கீங்க.
வேண்டாண்டி.
கோபமாக தான் இருக்க போறேன்.
ப்ளீஸ் மட்டும்.
யாருக்கும் பட்டுவாவே இருக்க விரும்பல.
அப்படி பிடிச்சி வச்சிருவேன்.
அதை விட்டா உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
இப்படி பேசினா வரைக்கும் மாட்டேன். இனிமேல் பண்ண மாட்டேன். மன்னிச்சு மன்னிச்சு மன்னிச்சுமா.
நான் யாரையும் மன்னிச்சு மன்னிச்சு இல்லப்பா.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், மன்னிச்சு மன்னிச்சு மன்னிச்சுடா தங்கம், வயிறு என் புச்சியில் என் கண் குட்டியில். ப்ளீஸ் குட்டிமா, இந்த ஒரு வாட்டி இனிமேல் பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்னாலும் ஃபோன் ஆஃப் பண்ண மாட்டேன். நீயா பேசுகிற வரைக்கும், உன்கிட்ட இருந்து கிளாரிட்டி கிடைக்கிற வரைக்கும் நான் கோவப்பட மாட்டேன். அதுக்கப்புறமா கோவப்படுவேன்.
இது நீங்க பல வருஷம் வாட்டி சொல்லிட்டீங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஒரு வாட்டி மன்னிக்க, நான் செல்லம் புருஷன் தானே.
அதுக்காகலாம் மன்னிக்க முடியாது.
ப்ளீஸ் தாம்மா, என் செல்லம் என் புச்சியில் இதே கோவம் தான் நாளைக்கு இதே கோவத்தை தான் காட்டுவேன். வேண்டாமா.
இது தப்பு பண்றதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும்.
ஏய், அதான் பண்ணிட்டேன்னு தெரியுதுல்ல, மன்னிச்சுடு.
ஹெல்ப் பண்ணுவீங்களா?
மாட்டேன்.
போ மவனே, அவ்வளவுதான் பார்த்துக்கோ. அடுத்த வாட்டிலாம் இதே மாதிரி நீ ஏமாத்திடுங்க அப்படிதானே? சார் எங்க போனீங்க?
பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் இருக்கு.
ஓ, என்னை விட்டு shopping போயிட்டீங்க.
கோவத்தில் என்ன பண்ணுறது தெரியல. ஆனாலும் உனக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லை, அதுக்கு எடுத்தே ஆகணும்னு தோணுச்சு, அதனால போனேன்.
ஓ ஓகே ஓகே.
கோவத்தில் போட மாட்டேன்னு சொல்லியா?
அதான் கோவமே இல்லைன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? அது இந்த மூஞ்ச இப்படி எடுத்துட்டு வாங்க. இந்த முதுகு பின்னாடி ஒளிஞ்சாலே உங்க சேட்டையும் அதிகமா இருக்கு, உங்க வாயும் குறையவே மாட்டேங்குது.
இங்கே தான் நல்லா இருக்கு.
சேட்டை பண்றதுக்கு வசதியா இருக்கு. பிச்சு விடும் பிச்சு. வாங்க இப்படி.
ஒன்று ஒன்று குடிச்சிட்டு வரேன்.
இவ்வளோ நேரமும் நீ அதை தான் பண்ணிட்டு இருக்க பக்கி.
என்ன பக்கின்ற?
பக்கிய பக்கின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்?
அப்புறம்
உங்க எந்த அப்புறத்துக்கும் எனக்கு ஒன்றும் கிடையாது.
அம்மே, நீ இந்த ஒரு வாரம் பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் இப்படி தான் பண்ணிட்டு இருக்க. வந்ததுலேருந்து நீ சரியில்லை.
விடும் பிச்சு. ஒரே ஒரு விரதத்தை மறைச்சிட்டேன்ட்டு அதுக்கு என்னென்ன பண்ணீங்க, பிச்சு விடுவேன். என்ன
இது பனிஷ்மெண்ட்டு.
இப்போ இது உங்க பனிஷ்மெண்ட். சமாதானம் ஆகணும்னா அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான். புரிஞ்சுதா?
மாட்டேன் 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 மாட்டேன்.
அடிச்சிடுவேன் மாட்டேன்னீங்கன்னா.
ப்ளீஸ் தாம்மா.
நோடாமா.
சமாதானம்.
தாயாச்சு, அப்புறம் என்ன?
ஒன்று கூடும்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வா, அமுச்சு வச்சு ரெண்டு பேரும் உள்ள கூப்பிடுங்க.
தான் அவங்க எல்லாம் இருந்துடாத.
அவங்க இல்லாம இருக்கிறதுக்கு தானே எதிர்பார்க்குறீங்க, அது முடியாது.
கூப்பிடுறேன்.
இப்ப பாருடா.
யாருன்னா என் பொண்டாட்டி என் கூட இல்லைன்னா அண்ணன் அண்ணி அப்பா அம்மான்னு எல்லாரும் கூடயும் இருக்கிறோம்.
எடுத்தீங்கன்னு வைங்களேன்.
எனக்கான டைம் எப்போ தான் தருவேன்?
நைட்டு தான் உங்க கூட மட்டும்தான் இருக்கேன். அப்புறம் என்ன?
தூக்கம் வருது தூக்கம் வருது தூக்கம் வருதுன்ட்டு.
சரி, ஷட்டப்.
என்ன திட்டுறதுன்னா புரிஞ்சு கட்டிட்டு வா.
வா.
வேண்டாம் வேண்டாம், உங்கள் அண்ணனுக்கு மெசேஜ் பண்ணிட்டேன், வர வரோம்.
அது போதும்.